இரண்டாவது மாநாட்டில் நடிகர் விஜயோடைய வார்த்தைகள் அரசியல்ல எப்படி பார்க்கப்படுது?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சார், துணை ஜனாதிபதி வேட்பாளர் வந்து போயிருக்காங்க, ஆதரவு கேட்டு போயிருக்காங்க. தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படி என்ன மாதிரியான தகவல்கள் பரிமாறப்பட்டு?
இந்த முறை அனைத்து எதிர்க்கட்சிகளும், இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியில் இல்லாத எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒருமித்த மனதோடு முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர் திரு சுதர்சன் ரெட்டி அவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முழுமையான ஆதரவு தந்திருக்கிறார். இந்தியாவிலேயே மக்களவையில் இருக்கிற மொத்தம் 40 தொகுதிகள் புதுச்சேரி சேர்ந்த அவ்வளவும் ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிக்கு என்று இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் இது. அந்த கூட்டணி ஆதரவு தந்திருக்கிறது. நேற்றைய தினம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து, அதே போல அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து உரையாற்றியது எல்லோருடைய மனதிலும் மிகவும் ஆழமாக பதிகின்ற வகையிலும் ஒரு சிறந்த ஒருவரை இந்த பொறுப்பிற்கு நாங்கள் வேட்பாளராக நியமித்திருக்கிறோம் என்ற மன நிறைவும் ஏற்பட்டது. இன்றைக்கு பத்திரிகைகள் கூட அதை நன்றாக சொல்லியிருக்கின்றன. முதலமைச்சரும் பேசுகிற போது கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்றுகிறவராக இவர் நிச்சயமாக இருப்பார் என்று தன்னுடைய எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். காரணம், இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் நம்முடைய இந்தியாவின் தனிப்பெரும் சிறப்புகளான கூட்டாட்சி தத்துவம், மதசார்பற்ற தன்மை இவைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆபத்து விளைந்திருக்கின்றது. பன்முகத்தன்மை என்பது பழுதுபட்டிருக்கின்றது. இதையெல்லாம் சரி செய்கின்ற வகையில் அரசியல் சட்டத்தின் உயர்ந்த பொறுப்பு, கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, இரண்டாவது அதிகாரத்தில் வரக்கூடிய இந்த துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பிற்கு ஒரு சிறந்த வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறோம் இந்த மனநிறைவு ஒரு புறம், வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக மாறிக்கொண்டே இருக்கிறது என்ற மகிழ்ச்சி இன்னொரு புறம்.
ராகுல் காந்தியோடைய அந்த பைக் பேரணி, அதுல ஒரு இளைஞர் உள்ள வந்து அவரை முத்தம் கொடுத்தது, அது பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அது எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் பொதுக்கூட்ட பொது இடங்களில் நடப்பது சகஜம். நாங்கள் ஒரு பெரிய செய்தியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நடைபெறப் போகிற தேர்தல் இந்தியாவின் ஒரு இன்றியமையாத தேர்தல். இது வந்திருக்க வேண்டிய அவசியமில்லாத ஒரு சூழல் வேறு. முன்னால் இருந்தவருடைய பதவிக்காலம் முடிப்பதற்கு முன்பாக அவர் வெளியேறியார், வெளியேற்றப்பட்டார், ஏதோ ஒன்று. ஆனால் அவருக்கு பின்னால் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் என்ற காரணத்தால் ஒரு சரியான வேட்பாளரை நிறுத்தி முழுமையாக எல்லா எதிர்க்கட்சிகளும் பணியாற்றி கொண்டிருக்கின்றன. அவர் நாளைக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு செல்கிறார், பின்னர் மராட்டிய மாநிலம் செல்ல அனைவரும் சந்திக்கிறார். அந்த வகையிலே நான் சொன்னதைப் போல் சிறந்த ஒருவரை நிறுத்தியிருக்கிறோம் என்ற மனநிறைவும் வெற்றி பெற வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்கிற மகிழ்ச்சியும் கூடிக்கொண்டிருக்கிறது.
சார், இரண்டாவது மாநாட்டில் நடிகர் விஜயோடைய வார்த்தைகள் அரசியல்ல எப்படி பார்க்கப்படுது?
அது இன்னொரு நாளைக்கு பேசுவோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.